மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நான் இன்கம் டேக்ஸில் தாக்கல் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு தேர்தலில் போனேன், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது கூட என்னுடைய சொத்து விவரங்களை தாக்கல் பண்ணிட்டு தான் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறேன். நான் இதை எதுவும் மறைச்சு நான் எதுவும் பண்ணலையே. இப்போ சார் ரைட்டு, நான் அவர் நான் கேட்குறேன், இன்னைக்கு அவர் பாகூரில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறாரு, பினாமி பேரில் வாங்கியிருக்கிறாரு. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் சொத்து வச்சிருக்கிறாரு. அவருக்கு எங்கேருந்து சொத்து வந்தது? இன்னைக்கு நான் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறேன், விவசாயம் பண்ணேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறேன், நான் எல்லா தொழிலும் பண்ணுறேன், எனக்கு தொழில் இருக்குது. நாராயண மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி என்ன தொழில் பண்ணுறார்? அவருக்கு என்ன வருமானம்? அவருக்கு எப்படி சொத்து வருது? அவங்க பிள்ளை பேரில் எப்படி சொத்து வருது? அவங்க சம்மந்தி பேரில் எப்படி சொத்து வருது? அவங்க மருமக பேரில் எப்படி சொத்து வருது? அவங்க பொண்ணு பேரில் எப்படி சொத்து வருது? எப்படி பாகூரில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் நிலம் வச்சிருக்கிறாரு? இதெல்லாம் அவங்ககிட்ட ஆதாரத்தோடு சந்திக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அந்த ஆதாரங்கள்லாம் நான் கிடைச்ச பிறகு உங்கள் ஆதாரத்தோடு சந்திக்கிறேன். நான் ஏன் ஏன் அதை நான் ப்ரெஸ் மீட்டு சந்திக்கலைன்னு சொன்னால், இன்னைக்கு கேட்டதால இதை சொல்கிறேன். இது ஆதாரத்தோட நான் மீண்டும் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். எந்த சொத்தும் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் வாங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்னைக்காவது அவர் நேர்மையான முறையில் பாண்டிச்சேரியில் தேர்தலை சந்திச்சு என்னைக்கு அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறார்? அதனால வந்து அவர் ஏன் போன தேர்தலை சந்திக்கல? அவர் முதலமைச்சர் வந்து ஏன் போன தேர்தலை சந்திக்கல? மக்கள் உன் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். இதில் அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி பொய்யான செய்திகளை இப்போ எப்படி ஓட்சோர் சொன்னாங்களோ, வாக்கு திருட்டுன்னு ராகுல் காந்தி சொன்னாரோ, ராகுல் காந்தி கிட்டே பொய்ய சொன்னவர் அவர். மக்கள் மத்தியில ராகுல் காந்தி கிட்டே பொய்யா டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொன்னவர். அப்போ அவருடைய வார்த்தை எந்த அளவு உண்மை இருக்குன்றதை நீங்க மக்கள்கிட்டே நான் விட்டுறேன். நான் சட்டப்படி சந்திக்க தயாராகிறோம். நாங்களும் சிபிஐ விசாரணைக்கு தயாரு. அவர் யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் யாருக்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் நியாயமான முறையில் நேர்மையான முறையில் எங்க தரப்புடைய வாதத்தை சொல்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.